சின்ன சைஸ்லேருந்து உங்களுக்கு பேக்கெட்லேருந்து நம்ம சேல்ஸ் கொண்டு வந்துடுறோம்.
ம்.
உங்களுக்கு அதிலே ஃப்ளோர் வரும், ஆல் சீசன் மேங்கோன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா பசாமி மேங்கோ இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு மூணு டைம் காய்க்கும்.
ம். ம்.
Commercially best variety. இப்போ நம்ம சீசன் வந்து உங்களுக்கு ஜனவரிக்கு அப்புறம் பூ வர ஆரம்பிச்சுன்னா பொதுவாக நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு உங்களுக்கு ரெண்டு மூணு மாதத்துலேயே நட்ட உடனே காய் தர மாங்காவும் இருக்குது.
ம். ம். ம்.
காயோடு கூடிய, அதாவது வந்து என்னென்னா
இன்கேஸ் மாங்காய் மரம் நடும்போது நம்ம ஏதாவது தவறு பண்ணோன்னா செடிகள் வந்து சாகலாம் இல்லையா?
கண்டிப்பாக தவறாக நட்டால் சாவதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து நம்ம ஆல் சீசன் வேலை ஸ்வீட்டு, அதனால் வந்து மக்கள் ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு பலா, நிறையா கேட்கக்கூடிய பலா. இது எல்லா நர்சரியும் மேக்ஸிமம் கிடைக்காது, ரொம்ப ரேர் நம்ம ஊர்லாம். அது குறைவாக தயவு செய்து வைக்காங்க. நிறைய வீடியோ பார்க்க ரொம்ப ரொம்ப டென்ஸ் கம்மியாக வைக்கிறாங்க. ஏன்னா பலாலாம் வந்து டிராபிக்கல் ஃப்ரூட், அதாவது வந்து வெப்பமண்டல பழமரங்கள் வந்து அதிக சூரிய ஒளி காற்று இருந்தால் தான் நல்ல.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே. வணக்கம்.
அண்ணா, நம்ம தொடர்ந்து உங்களுடைய பதிவுகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். U two nursery இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணே,
சரிங்க. நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குங்க?
நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சென்னை டு கும்பகோணம் சாலையில் பண்ருட்டி, ஸோ அங்கே இருக்கண்ணா.
சரிங்க, பண்ருட்டியில் இருக்குது. சரிங்க. இன்றைக்கி நம்ம என்னென்ன செடிகள் பார்க்க போகிறோம்ண்ணே?
இன்றைக்கி நிறையா பார்க்கலாம். நேற்று ஃபுல்லாக நாம் வந்து மேங்கோஸ் ரம்புட்டான்லாம் பார்த்தோம்.
ம்.
இன்றைக்கி மா வெரைட்டி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா?
சரிங்க.
இப்போ நிறைய நபர்கள் வந்து நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோட்டிக் மா கேட்குறாங்க, கொஞ்சம் ரேரான மா கலெக்ஷன்ஸ்.
ம். சரிங்க.
ஸோ நம்ம அதுக்காக வந்து நம்ம ஒரு த்ரீ டேஸாக ஸ்டே பண்ணியிருக்கோம் அவங்க கூட தான்.
ம்.
நிறையா பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மா வந்து எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் ஆகும்.
ம்.
ஸோ நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மா வந்து நம்ம நிறையா எக்ஸோட்டியாக நம்ம பகுதியில் கிடைக்காது. ஏன்னா நம்ம வந்து தமிழ்நாடுன்றதால கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு சாதாரணமாக ரஸ்தாளி, அப்புறம் வந்து ஒட்டு, பங்கனப்பள்ளி, பெங்களூரா, மல்கோவா, ஈத்தர், ருமேனியா, அந்த மாதிரி மாங்கெல்லாம் கிடைக்குண்ணா.
ம். ம். ம்.
பட் நாம் என்ன மாதிரி மேங்கோ கலெக்ஷன் பண்ணுறோன்னா இந்த நாம்டாக் my, Miyazaki, Colombo, கோட்டூர் குணம், இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸோட்டிக் வெரைட்டி, நம்ம பகுதியில் கிடைக்காத வெரைட்டி.
ம். ம்.
நிறைய நபர் வந்து கலெக்ஷன் எதிர்பார்க்குறாங்க. நான் ஒரு ஒரு பழத்தோட்டம் உணவு கார்டு வைக்க போகிறேன், எனக்கு வந்து எக்ஸோட்டிக் வெரைட்டி வேணும், நிறைய டேஸ்ட்டான மா வேணுன்றாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
ம்.
ஸோ அதான் நம்ம மெயின் மேஜர்ண்ணா, அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ம் ம்.
இப்போ மா ஃபுல்லாக பார்த்துருங்க.
சரிங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்ன வகையான மாங்காய்?
ஆனால் நம்ம வந்து இப்போ நம்ம நிறைய கலெக்ஷன் இருக்குது, நம்ம வந்து ஃபுல்லாக வீடியோ சொல்ல முடியுமான்னு தெரியல.
ம் ம்
பட் நம்ம எக்ஸாக்டிக்காக சொல்லணும்னா வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து உங்களுக்கு பேக்கெட்டில் நம்ம சேல்ஸ் கொண்டு வந்துடும்ண்ணா.
ம்.
உங்களுக்கு அதிலே ஃப்ளோர் வரும், ஆல் சீசன் மேங்கோன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா பசாமி மேங்கோ இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு மூணு டைம் காய்க்கும்.
ம் ம்
கமர்ஷியலி பெஸ்ட் வெரைட்டி. ஏன்னா நம்ம மா கிடைக்காத டைமில் காய்க்கிறப்ப நல்ல ரேட் போகும்.
ம்.
பசாமி மேங்கோ இருக்குது, ஓகேங்களா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் இன்னொரு வெரைட்டி இருக்குது. இதை விட இன்னொரு பெஸ்ட் வெரைட்டி சொல்ல பார்த்தா நம்ம பனானா மேங்கோ இருக்குண்ணா. அது வந்து எக்ஸோட்டிக் தாய்க்கு தாய் வெரைட்டி.
பனானா மேங்கோ. ம் ம்
அப்புறம் தாய்க்கிங் மேங்கோ.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட்டூர் குணம். கோட்டூர் குணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிவாண்ட்ரம் வெரைட்டி, ரெட் ஃப்ளஷ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அந்த வெரைட்டி இருக்குன்னா குழம்பு அது ரொம்ப டைட்டாக இருக்கும் தோல், சீக்கிரம் பூச்சியில் அட்டாக் பண்ணாது.
ம்
ரொம்ப டேஸ்ட்டான ஒரு பழம். நம்ம ஊரில் எப்படி நம்ம இந்த பழம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அல்போன்ஸா, அந்த மாதிரி வந்து ஒரு டேஸ்ட்டான பழம்.
ம் ம்
ஸோ அது நம்ம கொண்டு வர போகிறோம்னா இது எல்லாமே வந்து நமக்கு சின்ன சைஸ் பேக்கெட்ல இருந்துன்னா ஒரு இரநூறுபா நூற்றம்பது ரூபாலேருந்து பெரிய சைஸ் ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் இல்லை எல்லா கஸ்டமர்கிட்ட வந்து ப்ராடக்ட் ரெடியாக இருக்குது.
ம் ம்.
இந்த பெரிய சைஸ் பிளானில் வந்து மட்டும் நம்ம ப்ரீ புக்கிங் பண்ணணும். அது வந்து முன்னாடி புக் பண்ணால் நம்ம வந்து கொண்டு வந்து கொடுத்துடலாம்.
சரிண்ணே.
சின்ன சைஸ் பேக்கெட் நம்ம nursery ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கும். நம்ம எம்எஸ்எஸ் பிளான் சொல்லுவோம். பெருசில் வந்து ஹோம் டெலிவரி கொடுக்குற மாதிரி இருக்கும், Door delivery.
ம்.
சின்ன பேக்கெட் நம்ம எம்எஸ்எஸ் ஒரு எட்டு அடி வரைக்கும் நம்ம ஏழு வரைக்கும் எம்எஸ்எல் பேக் பண்ணி அனுப்பிச்சிடலாம்.
ஆஹா. அந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்பும்போது எதுவும் டேமேஜ் எல்லாம் எதுவும் ஆகாதுங்களா?
மேக்ஸிமம் டேமேஜ் ஆகிறது இல்லைண்ணா, பார்த்து சேஃப்டி தான் அனுப்புகிறோம். இன்கேஸ் ஏதாவது சின்ன சின்ன கிளைகள் உடச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
மரம் இன்கேஸ் எதாவது இறந்துச்சுன்னா மட்டும் நம்ம கிளைம் கொடுத்துறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கிளைம் கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாக கொடுத்தோம். மிஸ் ஆனாலோ கிளைம் இறந்துட்டாலோ நம்ம தான் ப்ராப்பர். ஏன்னா நம்மளை நம்பி எங்கேயோ இருந்து பணம் போடுறாங்க. ஸோ அதனால் நம்ம மரம் எதாவது இறந்துட்டாலோ பெருசாக டேமேஜ் ஆனாலோ இல்லைனா வந்து அதை நம்ம கிளைம் கொடுத்துறோம்.
ம். அதான் டிரான்ஸ்போர்ட்டிங் பண்ணும்போது இல்லைங்களா?
ஆமாண்ணே,
சரிங்க. இது இப்போ சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் கிடைக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
அடுத்ததாக ஏதாவது வெரைட்டி சொல்ல முடியுமா?
மியாசாக்கி சொன்னால மியாசாக்கி மேங்கோ இருக்குது.
சரிங்க.
அப்புறம் வந்து பிளாக் மேங்கோ, சில்லி மேங்கோ, இதெல்லாம் வந்து ரெட் ஐவரி முக்கியமாக இந்த ஜப்பான் ஐட்டம்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இந்த ரெட் ஐவரி மேங்கோலாம் தாய்லாந்து வெரைட்டி ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும், பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா டேஸ்ட் ஃப்ளஷ்ஷு.
ம்.
ஸோ இந்த மாதிரி வெரைட்டிலாம் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட அப்ரோச் கிராஃப்ட்டும் இருக்குது. அப்ரோச் கிராஃப்ட் ரொம்ப கம்மி, பட்டிங் நம்ம நிறையா பண்ணுறோம். பட்டிங் கிராஃப்டே நம்மகிட்ட இருக்குது. பட்டிங் தான் வந்து ரொம்ப வந்து நல்ல பிளான்ட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா மரம் ஸ்டெம்மு பெருசாக வரும். ஸோ அதுக்கிட்ட நம்மகிட்ட அதுவும் இருக்குது.
ஆஹா. அண்ணா இப்போது ரெண்டு மூன்று மா மாதத்திலே நம்ம நட்ட உடனே காய்க்கு கொடுக்குற ம செடிகள் ஏதாவது இருக்குங்களா?
ம்
என்ன வகையான மாங்காய் அதுங்க?
ம் இப்போ நம்ம சீசன் வந்து உங்களுக்கு ஜனவரிக்கு அப்புறம் பூ வர ஆரம்பிச்சுன்னா பொதுவாக நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு உங்களுக்கு ரெண்டு மூணு மாதத்துலேயே நட்ட உடனே காய் தர மாங்காவும் இருக்குது.
ம் ம் ம்.
காயோடு கூடிய, அதாவது வந்து என்னென்னா இங்கே சொல்லுவாங்க காயோடு கூடிய மாங்கன்னு, உங்களுக்கு பழம் கா காய்ச்சி தொங்கக்கூடிய மாங்காவும் நம்மகிட்ட காயோடு நீங்கள் எடுத்து போய் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி மாங்காவும் இருக்குது.
காயோட நட்டுக்கலாம்.
ஆமாம், காய் பழம் அப்படியே பழத்தோடய கொண்டு போகிற மாங்காவும் இருக்குது.
<laughs>
அதெல்லாம் பெரிய சைஸ் ப்ரீ புக்கிங்.
ஏ
உங்களுக்கு பூவோடு இருக்க மாங்காலாம் இப்போ நம்ம இடத்துல ரெடியாக இருக்குது நம்மகிட்ட.
ஏ ம் ம்.
எல்லா சைஸிலும் இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ அந்த மாதிரி பெரிய மாங்காய், அதாவது காய்ச்ச மரத்தை போயிட்டு நம்ம நடும்போது அது எந்த அளவுக்கு வந்து சேஃப்டி நமக்கு, அதாவது பலன் கொடுக்கும்?
ம்
இன்கேஸ் மாங்காய் மரம் நடும்போது நம்ம ஏதாவது தவறு பண்ணோம்னா செடிகள் வந்து சாகலாம் இல்லையா?
கண்டிப்பாக தவறாக நட்டால் சாவதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து நம்ம தான் நம்ம nursery மட்டும் இல்லை, நம்ம வந்து ஆல்ரெடி nursery க்கு முன்னாடி அஞ்சு வருஷமாக நம்ம பிளான்டேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நம்ம விவசாயம் சார்ந்த துறையில் நம்ம வந்து பயணிச்சதால் அது எப்படி ப்ராப்பராக பிளான்டேஷன் பண்ணணும், என்ன மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது, எப்படி நடணும், எங்கே நடணும், அப்படி என்ன மாதிரி உரங்களை கொடுக்கணும், அப்படி நம்ம உரங்களும் கொடுக்குறோம், ப்ராப்பர் கைடன்ஸும் பண்ணி தரோம். சொல்ல வந்து நம்மகிட்ட பிளான்ட் வர்றதுக்கு எந்த கவலையும் இல்லை, நம்ம ப்ராப்பர் கைட் பண்ணி தரோம்.
ம்
பல்க் ஆர்டர் நாமளே போயிட்டு பிளான்டேஷன் இடத்த பார்த்து ப்ராப்பராக நட்டு கொண்டு வரோம். ஒரு ஐம்பது செடி நூறு செடி வேணுன்றாங்கன்னா பெரிய பெரிய செடிகள் வேணும்னா கலெக்ஷன் உங்களுக்கு கொட்டேஷன் அனுப்பிச்சு ப்ராப்பராக கொண்டு போய் நாமளே பிளான்டேஷன் பண்ணி கொண்டு வந்துடணும்.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க நட்டு பராமரிச்சு கொடுத்து வர தயாராக இருக்கும்.
ம் ம் சரிங்கண்ணா சரிங்க. அடுத்ததாக பலா வந்து என்னென்ன வகையான பலா இருக்குது, எவ்வளோ விலையில இருக்குது, எத்தனை மாத கன்றுங்க?
நம்ம ஆறுகா நம்ம வந்து நேச்சரே வந்து ப பலா பண்ருட்டி பலா சார்ந்த ஒரு மக்கள். நம்ம ஒரு நாலு ஆண்டு ஐந்து ஆண்டுகளாக வந்து நம்ம பலா வந்து விற்பனை பண்ணிருந்தோம். முக்கியமாக பலா நாட்டு பலா விற்பனை பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம பண்ருட்டியில் பிரதானமான ஆர் ஃபார்ட்டி டூன்னு சொல்லுவாங்க, உலகத்தின் இனிப்பான பலா, அது விற்பனை பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து ரெட் ஜாக் கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் வியட்நாம் ஏலி இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம அந்த பலா மட்டும் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம நிறைய நபர் வந்து நம்மகிட்ட வந்து நிறைய இன்னும் நிறைய கலெக்ஷன் கேட்டாங்க. நம்ம பலானால வந்து நம்ம கேரளா போன மாதிரி அவங்க கூட தான் வந்திருந்தோம். நிறையா கொண்டு போய் நிறையா சேல்ஸ் ஆகிருக்கு. இப்போது நம்ம என்ன பார்க்க போறோம் அந்த வீடியோவில், ரொம்ப ரேர் வெரைட்டினா, ரேர்னால எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு வெரைட்டி ஜே தேர்ட்டி த்ரீ சொல்லுவாங்கன்னா. அது அந்த அந்த வெரைட்டியோட ஸ்பெஷல் என்னென்னா நல்ல இனிப்பு, எல்லா கிளைமேட்டையும் ஓரளவு அடாப்ட் பண்ணிக்குது. மரம் ரொம்ப பெருசாக போகாது, காய்கள் ரொம்ப ஒரு சின்னதாக இருக்கும், ஒரு பத்து கிலோ பதிமூணு கிலோ பன்னெண்டு கிலோ சைஸில் இருக்கும். வருஷத்துக்கு ரெண்டு முறை ஈல்டு வரும். அதான் அந்த வெரைட்டி ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆல் சீசன் சொல்லுவாங்க பொதுவாக. ஆல் சீசன் வரல ரெட்டு, ஆல் சீசன் வரல ஸ்வீட்டு. அதனால் வந்து மக்கள் ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு பலா, நிறையா கேட்கக்கூடிய பலா. இது எல்லா நர்சரியும் மேக்ஸிமம் கிடைக்காது, ரொம்ப ரேர். நம்ம ஊர்லாம் இன்னும் பெருசாக வரல பண்ருட்டிலாம், கேரளாவில் தான் சப்ளை ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து ஜே தேர்ட்டி பலானா பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளான்ட் பாருங்கள், பெரிய பெரிய பிளான்ட். நம்ம இன்னும் பெருசு இருக்குது, பட் நம்ம இந்த சைஸே நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். ஏன்னா ரொம்ப இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியான பலான்றதில் நாம் உங்களுக்கு twenty K G bag, fifteen K G bag, thirty K G பேக்கில் கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு வெரைட்டி அந்த பலா.
இப்போது நம்ம இது செ செடிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான செடி அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணே.
இது நட்டதுலேருந்து எத்தனை மாதத்துலேருந்து நமக்கு வந்து காய்ப்புக்கு வருங்க?
ம் பலாவை பொறுத்த வரைக்கும்னா ஒட்டு பலா பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன பாக்கெட் வேணாலும் குறைஞ்ச மூணு வருஷத்தில் காய்ப்பு வரும். பட் அந்த காய்ப்பு வந்து நம்ம பெருசாக கன்சிடர் பண்ணக்கூடாது. கமர்ஷியல் ரீசன்னா ஒரு பிஞ்சு ரெண்டு பிஞ்சு நாலு பிஞ்சு வரலாம் வந்து கன்சிடர் கிடையாது. ஒரு பலா முழு பலன் கொடுக்க ஆரம்பிக்கிறதுனா அஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே ஆகும்னா, நாம் வந்து இது மாதிரி பெரிய பலா வச்சா மூன்று ஆண்டுகள் ஆகும். ஓகேங்களா? இதெல்லாம் அடுத்த வருஷமே காய் கொடுக்க ஆரம்பிக்கும். பட் இருந்தாலும் ஒரு மூன்று ஆண்டு ரெண்டு ஆண்டுக்கு அப்புறம் முழு பலன் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு இருபது காய் முப்பது காய் மேலே அறுத்தா தான் வந்து ஒரு பலனே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, நம்ம பெரிய செடியாக தான் ரெண்டு வருஷத்துலேயே பலன் தரும். இந்த செடி ரெண்டு ஒரு மூணு வருஷம் ஆகணும் நல்ல பலன் தரும். ஆனால் காய்க்கு அடுத்த வருஷமே காய்ச்சிரும். அதை நான் பலனாக கன்சிடர் பண்ண மாட்டேன்.
ம் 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 சரிங்க. இது வந்து வீட்டுக்காக மட்டுமா இல்லை கமர்ஷியலாக இதை பயன்படுத்தலாமா வியாபார ரீதியாக இந்த பழத்தை?
இது வந்து வீட்டு தேவைக்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்துன்னா பலா வந்து சின்ன சைஸ் வர நல்லா இனிப்பான பலா. நிறைய பேர் வந்து என்ன பலா இருக்கிறதுக்கு காரணம்னா எங்கிட்டே சொல்லியிருக்காங்க, நிறைய ஃபோன் வரும், ஆசையாக வாங்கணும், டேஸ்ட் இல்லை, நம்ம எதிர்பார்த்த குவாலிட்டி இல்லை, கிறிஸ்பினஸ் இல்லை, சீக்கிரம் அழுகி போகுதுலாம் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாத்தையும் களையிறதுக்கு இந்த ஒட்டு பலா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதில் இந்த மாதிரி ஜே தேர்ட்டி மாதிரி பலாக்கள் நம்ம அனுபவிக்கிறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பலா, சீக்கிரம் வந்து சீக்கிரம் கெடுறதில்லை, வருஷம் ஃபுல்லாக கேட்குது. அதனால் நீங்கள் வீட்டு தேவைக்கு ரொம்ப ரொம்ப வீட்டு தேவை ரொம்ப அற்புதமாக பூர்த்தி செய்யும். ஒரு குடும்பத்துக்கு தேவை, இரண்டு குடும்ப தேவை பூர்த்தி செய்யும். இந்த பலாக்கள் நம்ம கமர்ஷியல் பண்ணுறப்ப உங்களுக்கு வேர்ல்டு வைடு பெரிய மார்க்கெட் இருக்குது. இன்றைக்கி ஃப்ரூட்டுக்கெல்லாம் வேர்ல்டு வைடு பெரிய மார்க்கெட் இருக்குது. ரீசன் என்ன, வருங்காலங்களில் உணவு தேவை ரொம்ப ரொம்ப அதிகரிக்க போகுது மக்கள் தொகை பெருக்கிறதால. அப்போ பலா மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கிறப்ப உங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, பலா ஒரு கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. இப்போ மற்ற பழங்களை பழமரங்களை விட பலாவில் ஒரு மரம் குறைஞ்சபட்சம் முந்நூறுலேருந்து ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ கூட ஒரு வருஷத்துக்கு பழம் தரும், பலன் மட்டுமே. அப்போ நமக்கு இந்த பலாவில் பல்வேறு வகை பலன் இருக்கும். சிம்பிள், இப்போ நீங்கள் பலா எடுத்தீங்கன்னா பலாவோட பிஞ்சு, ஓகேங்களா, உங்களுக்கு நாற்பது நாள் ஆன பிஞ்சிலேருந்து நம்ம ஒரு அறுபது எழுபது நாள் பிஞ்சு வரை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த வீகன் மீட் சொல்லுவாங்கண்ணா, நம்ம மட்டன் மாதிரி சைவ மட்டன் சைவ சிக்கன் மாதிரி நம்ம அதை என்ன மாதிரி தேவையோ நம்ம சமைச்சு சாப்பிடலாம். ஒரு ஃப்ரை மாதிரியோ இல்லைனா வந்து பிரியாணிலையோ போட்டு நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப அற்புதமான சுவை. அதனால் வந்து இது பெரிய மார்க்கெட் இருக்குது. இது வந்து ஒரு காய்கறியாக பயன்படுத்தலாம், ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது, காய் முத்துருச்சுன்னா அந்த முத்தன காய் பழுக்காத இருக்கிற காயை வந்து சுகர் பேஷண்ட் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுனா. இதில் வந்து நிறையா வந்து தோற்பு இருக்குது, ஃபைபர் இருக்குது, கரையக்கூடிய சக்கரை இருக்குன்றாங்க. அதனால் வந்து நம்ம இதை சாப்பிட்றப்ப சுகர் பேஷண்ட் ரொம்ப ரொம்ப நல்லது. சுகருக்கு ஆப்போசிட்டாக செல் பண்ண ரிசர்ச் சொல்லுதுண்ணா. அப்போ நம்ம இதை கொண்டு போய் கொடுக்குறப்ப இந்த பலாக்காய் பவுடர் ரொம்ப ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட்னா. அது மாதிரி இந்த பலாக்காய் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஃப்ளேவர் சேஞ்ச் பண்ணாது. அதெல்லாம் நீங்கள் இந்த பலாக்காய் பவுடரை எந்த ஒரு உணவு வேணால் கலந்துக்கலாம். ஒரு சப்பாத்தி சொல்கிறோம், ஒரு குருமா, பூரி, கிரேவி இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்றப்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுண்ணா. அதனால் வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டுக்கு பலா கொட்டை பொடி நம்ம சாப்பிட்லாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பலா பழமாக சாப்பிட்லாம். இப்படி பலாவில் பல்வேறு வகை நன்மைகள் இருக்கிறதால வேர்ல்டு வைடு பெரிய டிமாண்ட் இருக்குது, பெரிய நீடு இருக்குண்ணா பலாவில். அந்த மாதிரி இந்தியாவில் பெருசாக பலா வந்து பெருசாக கன்சியூம் இன்னும் பெருசாக பண்ணல, அவேர்னஸ் ஒன்றும் பெருசாக இல்லை.
ம்
பலா சாப்பிட்டா சுகர் ஒன்று ஒரு சில பக்கமும், ஒரு சில பக்கம் வந்து பலா சுவையாக கடைகள்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் கலையிறப்ப இன்னும் இந்தியன் மார்க்கெட்டுக்கே நம்மளால் கொடுக்க முடியாது, தமிழ்நாடு மார்க்கெட்டே பெருசாக கொடுக்க முடியாது. அந்த இந்தியன் இந்தியன் மார்க்கெட் வந்து ஏன்னா இப்போலாம் வேர்ல்டு வைடு வந்து பிஸ்னஸ் ஈஸியாகிடுச்சு. நம்ம நினச்சா இங்கேருந்து பேக் பண்ணி சவுத் ஈஸ்ட் எல்லாரும் அனுப்புகிற அளவு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வளர்ந்துருச்சு, கம்யூனிகேஷன் வளர்ந்ததால வந்து பெரிய விஷயமெல்லாம் இதை வள இதை கமர்ஷியல் பண்ணுறப்ப ஒரு பெரிய லாபம் இருக்குது விவசாயிகளுக்கு.
இது இதனுடைய நடவு முறை சொல்லிவிடுங்கண்ணே.
ஓகேண்ணே. பொதுவான இது நடவு முறை நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். இது வந்து கற்பக விருட்சம் நான் சொன்ன மாதிரி இது வந்து எவ்வளோ பலன் தரும்னா முந்நூறு நாலு ஆண்டுகள் கூட தொடர்ந்து பலன் தரக்கூடிய பலன் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அப்போ ரொம்ப லாங் டைம் பலனானதால் இது பொதுவாக பெரிய பெரிய பலா மரங்கள் நம்ம எப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மரம் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். நாற்பதுக்கு நாற்பது வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு. எனக்கு ஹை ஈல்டிங் வேணும், எனக்கு மரங்கள் தேவையில்லைன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு வைக்கலாம். அது குறைவாக தயவு செய்து வைக்காதீங்க. நிறைய வீடியோ பார்க்க ரொம்ப ரொம்ப டென்ஸ் கம்மியாக வைக்கிறாங்க. ஏன்னா பலாலாம் வந்து டிராபிக்கல் ஃப்ரூட், அதாவது வந்து வெப்பமண்டல பழமரங்கள் வந்து அதிக சூரிய ஒளி காற்று இருந்தால் தான் நல்லா ஈல்டு வரும், ஓகேங்களா. அப்போ நம்ம இதை கொண்டு போய் ரொம்ப டென்ஸாக வச்சு நாற்று அதிகமாக வைக்கவே கூடாது. என்னை பொறுத்தவரையும் ஜேத்தியாரத்திரி மாதிரி வெரைட்டியோ இல்லைனா வந்து நீங்கள் இப்போ கம்போடியன் ஜாக் வந்துருக்கு அந்த மாதிரி வெரைட்டியோ இல்லைனா வந்து டான்சூரியா மாதிரி ரெட் வெரைட்டியோ வைக்கிறப்ப இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பெஸ்ட். நம்பூர் நாட்டு variety R forty two chocolate variety, so அதை மாதிரி நாட்டு வெரைட்டி வைக்கிறப்ப நீங்கள் நாற்பதுக்கு நாற்பது ரொம்ப பெஸ்ட். நீங்கள் அதில் ஊடு பயிரை நீங்கள் அஞ்சு ஆறு வருஷத்துக்கு என்ன வேணால் பயிர் எடுக்கலாம், ஓகேங்களா. அதான் பெஸ்ட்டு. குழி வந்து இதுக்கு நாலு நாலு மூணுக்கு மூணு வந்து தென்னைக்கு சொல்ல மாதிரி நாலுக்கு நாலு பெரிய குழி எடுக்கலாம். நல்லா மக்கான விஷயங்கள் நிறைய காம்பவுண்ட்ஸ், அதை வந்து போனால் இலைத்தழை மக்கு, தேங்காய் நார் பஞ்சு, இந்த மாதிரிலாம் கீழே காம்பவுண்ட் கொடுத்துட்டு மேல் மண்ணை தூக்கி உள்ளே போட்டணும் வழக்கம் போல், ஓகேங்களா. போட்டு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான உரக்கலவை ரெடி பண்ணணும். சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா ரெடி, பாஸ்போ பாக்டீரியா மாதிரி நிறைய விஷயத்தை கலந்து நல்லா கம்போஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பலாவை நம்ம பிளான்டேஷன் பண்ணால் ரொம்ப நோய் எதிர்ப்பாற்றலோட பக்காவாக வரணும், ஓகேங்களா.
ம்
என்னோடய சஜஷன் இது மாதிரி ஹை ஈல்டு வெரைட்டி இது வந்து எனக்கு ஜே தேர்ட்டில் ரொம்ப பெரிய மரங்கள் போகாது. இதெல்லாம் வந்து நீங்கள் இருபத்தஞ்சு கொண்டு வைக்கலாம். நம்ம நாட்டு மரங்களை நாற்பது கொண்டு வைக்கிறது பெஸ்ட்டுண்ணா. நம்ம வியட்நாம் ஈல்டுன்னு ஒரு வெரைட்டி இருக்குது. நம்ம அதை வந்து விவசாயத்துக்கு நம்ம அதை நான் சஜஸ்ட் பண்ணுறதே இல்லை. ஏன்னா அதில் நிறையா நஷ்டங்கள் இருக்குது. ஆனால் இதை நீங்கள் வீட்டு தேவைக்கோ தோட்டங்களை வைக்கிற உணவு கூட வைக்கிறது தாராளமாக நீங்கள் வியட்நாம் ஈல்டு வைக்கலாம். அது மாதிரி டான்சூரியான வெரைட்டி இருக்குது. டான்சூரியா ரெட் வெரைட்டி நல்ல ஃப்ளஷ்ஷு, நல்ல அதுவும் கிட்டத்தட்ட ஆல் சீசன் மாதிரி தான் காய்க்குது. காய்க்கணும் ஒரு எட்டு கிலோ பத்து கிலோவில் இருக்குன்னா சிகப்பு பழம்ன்றதில் லைகோபின்னு சொல்லக்கூடிய ஒரு அமினோ ஆசிட் நிறையா இருக்கல, அது வந்து டிஏஜிங் சொல்லுவாங்க, வயசாகிறத துறை குறைக்கக்கூடிய நிறைய தன்மைகள் இருக்கிறதால மக்கள் அதை வந்து பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் விரும்பி வாங்குவாங்க. நல்லா மார்க்கெட் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி ரெட் ப்ளஸ் இருக்க பழங்கள் நீங்கள் பயிரிடுறப்ப நல்ல ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. நம்மகிட்ட வந்து பார்த்தா ரெண்டு மூணு வெரைட்டி ரெட் வெரைட்டி இருக்குண்ணா.
வயசானவங்க வயசை குறைக்குன்னு சொல்கிறீங்க, பேசாமல் கிழவனா கிழவனான பிறகு சாப்பிட்டா இளமையாக மாறிடுமா எப்படிங்க?
அப்படி சொல்ல முடியாது. என்னென்னா பொதுவாக நிறைய பொருள் டிஏஜிங் ப்ராடக்ட் நம்ம தான் நிறையா அப்புறம் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோமே, அதை கம்பா அதை நம்ம ஒழுங்காக சரி பண்ணுறதுக்கே இதெல்லாம் சாப்பிட்டோம் நம்ம, ஓகேங்களா? அதனால் டிஏஜினா இளமையான தோட்டத்துக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுவாங்க அதில் இருக்க காம்பனன்ட்ஸ்லாம்.
ம் ம் ம்
ஸோ அதெல்லாம நமக்கு மார்க்கெட்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம ரெட் வெரைட்டி டான்சூரியா பண்ணுறப்ப.
என்னென்ன சைஸில் நம்மகிட்ட பிளான்ட் இருக்குங்கண்ணே?
நான் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் பிளான்ட் ஒரு எட்டுக்கு பத்து சைஸ் சொல்லுவாங்க கவர், அந்த சைஸில் இருந்துருக்குன்னா அதுலேருந்து பெரிய சைஸ் முப்பது கேஜி கவர் நம்மகிட்ட பிளான்ட் இருக்குன்னா, இன்னும் பெரிய சைஸ் வேணாலும் ப்ரீ புக் பண்ணாங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ண தயாராக இருக்கணும்.
ம் சரிங்க. ஒரு ஒரு செடியோட விலை வந்து எவ்வளவு வரும்?
ம் ம் ஆனால் நம்மக்கிட்ட வந்து ஒரு செடி ஒரு விதை செடி நம்ம முதல்ல நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணுறது நம்ம பண்ருட்டி விதை செடிகளை.
அது எத்தனை மாத செடிங்க?
ஸோ நம்ம விதை செடிகள் நம்ம ஊர் நம்மக்கிட்ட ஐம்பது ரூபாவில் ஸ்டார்ட் ஆகணும் விதை செடி.
ம்
அதுக்கப்புறம் வந்து நம்ம பண்ருட்டி ஒட்டு செடிகள் நம்மகிட்ட முந்நூற்றி ஐம்பது ரூபா எல்லாமே வந்து பட்டிங் பண்ண செடிகள் இருக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். பிஎல்ஆர் ஒன்று மாதிரி பாலூர் ஒன்று அந்த மாதிரி ஐட்டம் வேணுன்னா உங்களுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாவில் வாங்கிக்கலாம். அது வந்து கிராஃப்டிங் அப்ரோச் கிராஃப்டிங் அந்த மெத்தடில் இருக்குன்னா உங்களுக்கு பட்டிங்கில் ஜே தேர்ட்டி த்ரீ டான்சூரியா மாதிரி வேணுன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்ச ரேட்டு முந்நூறுரூவா ஆரம்பிக்கும் சின்ன சைஸ் செடிங்க.
ம்
கொஞ்சம் பெரிய செடினா முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும்னா, நல்ல பெரிய சைஸ் செடி வேணுன்னா ஒரு அறநூறுவா எழுநூறுவா வரும்.
ம்
இல்லை இந்த மாதிரி பெரிய பேக்கெட் வேணால் அதில் ஆயிரம் ரூபா அந்த ரேஞ்ச் வரணும்.
ஆஹா
ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறு. நீங்கள் வந்து நான் சொல்கிறது ரீட்டைல் பர்பஸ் சொல்கிறேன்.
ம் ம்
கமர்ஷியல் பர்பஸ் வரப்போ இதோட ரேட் எல்லாம் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி நல்லா குறைஞ்சி நம்ம பண்ணி தரலாம். உங்களுக்கு இதுலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் செடி இருக்குண்ணா. ரொம்ப பெருசாக எனக்கு பழத்தோட காயோட வேணும் அந்த செடி நம்ம பண்ணி தரோம் ப்ரீ புக். ஏன்னா சில பேர் வந்து ஒரு வீடு கட்டுவாங்க, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் டிசைன் பண்ணுவாங்க, இல்லை ஒரு உணவு கார்டு டிசைன் பண்ணுவாங்க. அவங்களாம் என்னென்னா எனக்கு உடனே காய்க்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்கள மாதிரி நபர்களுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப பெரிய மெச்சூரான காய்க்கக்கூடிய காயோட இருக்கக்கூடிய பழமரங்களை நம்ம சப்ளை பண்ண தயாராக இருக்கணும்.
சரிங்க. உங்களோட தொடர்பு எண் சொல்கிறேங்க.
நம்மளோட தொடர்பு என்ன u two organic, Cuddalore மாவட்டம் பண்ருட்டி, nine three eight five nine zero one six nine two, nine three eight five eight nine one nine zero five. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், கால் பண்ணலாம். உங்களுக்கு நம்ம ப்ராப்பர் கைட் பண்ணுறோம். அது இல்லாமல் நம்மகிட்ட ப்ராப்பரான ஃபெர்டிலைசர்ஸ் இருக்குது, இயற்கையிலே நம்ம எப்படி கொடுக்கலாம் எல்லாமே பண்ணித்தரோம், ஃபுல் சப்போர்ட் பண்ணித்தரோம். வேணுன்றவங்க நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.